பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பின்னூட்டத்தில் இன்னொரு வீடியோ வரும். அந்த வீடியோவில் பேசுகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தம்பி அருள் அப்படிங்கிறவர் தான் பேசுவார். நம்ம சேனலில் அவ்வப்போது அவர் வெளியிடக்கூடிய வீடியோவை நம்ம ப பதிவிடுவது வழக்கமாக இருக்குது. இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அவரை குறித்து நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதாவது தொலைந்து போன பத்திர நகல் எடுத்து கொடுப்பது, பழைய எஸ்எல்ஆர் எஃப்எம்பிகள் எடுத்து கொடுப்பது, இது போன்ற வேலைகள் வந்து பதிவுத்துறை சம்பந்தமாக சரி, வருவாய்த்துறை சம்பந்தமாகவும் சரி ஆவணங்களை வந்து அவர் கிரியேட் பண்ணி கொடுப்பார். அவர் குறிப்பிட்ட ஆவணங்கள் மட்டும்தான் அவர் வந்து எடுத்து கொடுப்பார். கிராம வரைபடம், வட்ட வரைபடம், தாலுகா வரை இது மாவட்ட வரைபடம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பழைய எஸ்எல்ஆர் காப்பி ஆவணங்கள், அதாவது எஃப்எம்பி மட்டும் அவர் எடுத்து கொடுத்துருந்தார். தற்போது பார்த்திங்கன்னா பத்திரம் தொடர்பான தொலைந்து போன பத்திரங்கள் இது சம்மந்தமாக வந்து எடுத்து கொடுக்குறதுக்கான முயற்சியை வந்து அவர் நிறைய பண்ணிகிட்டு இருக்கார். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இல்லை, ஆல்ரெடி உறவுகள்கிட்ட ஒரு கட்டணம் நியமித்து தான் அதை பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன் நம்ம ரெஃபர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய உறவுகள் ஆர்டிஐ பதிவு பண்ணி வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அவசரத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து அவசரத்துக்கு வந்து நமக்கு ஆவணங்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாலும் நம்ம கை கிடைக்காது. ஆகவே வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு முறையை பயன்படுத்தி நம்ம வாங்கிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய உறவுகள் தம்பியை பயன்படுத்திருக்கீங்க. தற்போது வந்து சேலத்தில் வழக்கறிஞராக படிச்சுட்டு இருக்கிறாரு. உங்களுடைய உதவியின் காரணமாக தான் அவர் இன்றைக்கி வந்து வழக்கறிஞராக ஒரு நாள் படிச்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது மகிழ்ச்சி. தொடர்ந்து தம்பியை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நம்பிக்கைக்குரிய ஒரு நபர். நம்ம சேனலில் ஒருத்தரை குறித்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய பின்னூட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம வந்து அதை குறித்து நம்ம சொல்லக்கூடிய சூழல் வந்து நம்ம உருவாக்கி கொடுப்போம். ஸோ அதனால் வந்து உறவுகள் தாராளமாக நம்பி உங்களுக்கான வேலைகளை நீங்கள் வந்து தம்பி வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது நம்ம சேனலில் எப்போதுமே வந்து நம்மக்கிட்ட பேசுகிற அந்த நம்ம கைட் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரீயாக வந்து பண்ணுவோம். ஆனால் மேக்ஸிமம் வந்து தம்பி வந்து அவர் படிச்சுட்டு இருக்கிறதுனால அவர் ஒரு கட்டணம் நியமித்து தான் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காரு. அது போக வந்து இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து விழிப்புணர்வாக அவர் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம வந்து தம்பி நம்ம கேட்கக்கூடிய விஷயம் என்ன, உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை வந்து நீங்கள் வீடியோ பதிவு பண்ணி நம்மளுக்கு அனுப்புங்க. நம்ம சேனலில் வந்து அதை உறவுகளுக்கு நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம். தெரியாத உறவுகளுக்கு அது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிட்டோம். ஸோ அதனால் வந்து தம்பி தொடர்ச்சியாக வந்து நம்மளுக்கு இது மாதிரி வீடியோ பதிவு பண்ணிட்டுருக்காரு. இது கட்டாயம் கிடையாது. தம்பியை பயன்படுத்த வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தம்பியோட தொடர்பு எண் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த வீடியோ தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து விழிப்புணர்வு அடையுங்கள். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். சின்ன ஒரு விழிப்புணர்வு வீடியோ. எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, registration department, பதிவுத்துறை, registration act nineteen nought eight, பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, registration act nineteen nought eight section fifty one subsection one, registration பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரி பிரிவு ஐம்பத்தி ஒன்று பிரிவு ஒன்று. இதில் என்ன சொல்லுதுன்னா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து அஞ்சு புக்கு இருக்குது. அஞ்சு புக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு புக்கில் வந்து நிரந்தரமாக பராமரிக்க வேண்டிய ஆவணம் அது என்னென்னன்றது உங்களுக்கு நான் இந்த விழிப்புணர்வு வீடியோவில் சொல்கிறேன்.
இதில் வந்து ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ஒன்று register books to kept in the several office, section one subsection one. Following books and the information storage device shall be kept in the several office uh, hereinafter uh, named uh, named namely A uh, in all registration office. Book one, uh, register of non testamentary documents to relating immovable property. இது என்னென்னா புக் ஒன்றில் வந்து நம்ம பதிவும் பார்த்தீங்களா, சேல் டீட் கரிய பத்திரம், பார்ட்டிஷன் டீட் பாகப்பிரிவினை பத்திரம், செட்டில்மெண்ட் தான பத்திரம் தான செட்டில்மெண்ட் பத்திரம், ரிலீஸ் டீடு விடுதலை ஆகணும். அடுத்து வந்து சேல் அக்ரிமெண்ட் உடன் க கிரைய உடன்படிக்கை, மார்டேஜ் அடமானம், வித்தவுட் பொசஷன் சுவாதனம் இல்லாத வித் மார்டேஜ் சுவா வித் பொசஷன் மார்டேஜ் சுவாதனத்தின் கூடிய எம்ஓடின்னு சொல்லுவோம், மெமோரண்டம் டைட்டில் டெபாசிட்னு சொல்லுவாங்க, பேங்க்கில் வைக்கிறது. இது இது மாதிரி ப எல்லாமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி பவர் டாக்குமெண்ட் எல்லாமே புக்கு ஃபோரில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் புக்கு ஒன்றில் வந்துட்டது, புக்கு ஒன்றில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அடுத்து வந்து இன்னும் ஒரு இன்னும் ஒரு சில டாக்குமெண்ட்லாம் இருக்குது. இது மார்டேஜ், அதுக்கப்புறம் இது சேல் அக்ரிமெண்ட்டு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து மார்டேஜ் லீஸ் டீடு ஒப்ப ஒப்பந்தம் போட்டாலும் சரி, அடுத்து வந்து குத்தகைக்கு போட்டிருந்தாலும் சரி, எல்லாமே புக்கு ஒன்றில். உயிலை தவிர உயில் பத்திரம் வந்து புக்கு த்ரீயில் வரும். சஸ்பென்ஷன் யாருக்குமே தெரியாது, எழுதி வச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உயில் வந்து புக்கு ஒன்லேயே வராது. பவர் டாக்குமெண்ட்டும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி புக்கு ஃபோரில் வந்தது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் தான் புக்கு ஒன்றில் இந்த புக்கு ஒன்றில் எட்டு வந்தாங்க. இது எல்லாமே அவங்க வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நிரந்தரமாக பராமரிக்க வேண்டிய ஆகணும். ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு ஒம்பது வரையுமே ஒரு சில ரிஜிஸ்டர் ஆஃபீஸை பொறுத்து பத்திரம் எழு எழுதுறவங்க ப்ளஸ் நகல் எழுத்தாளர்னு இருப்பாங்க. பத்திரம் ஒரி ஒரிஜினல் எழுதுவாங்க, அது ப்ளஸ் அதே போல் நகல் எழுதுவாங்க. அந்த நகல் தான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கும், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கிற காப்பி. இது எல்லாமே ஒரிஜினல் பத்திரம் ப்ளஸ் நகல் இது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கும். வச்சுட்டு இருந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் மந்த் ஒரு மாதம் அது சார்பதிவாளர் வந்து ஆடிட்டிங் பார்த்துட்டுது ஒரிஜினலில் ப்ளஸ் வந்து அந்த நகல் காப்பிகளை எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா, நகல் எழுத்தாளர், இவங்க ரெண்டும் பொருந்துதா, இதை இல்லாட்டி இதில் ஒரு ஏக்கரா இருக்குது அதில் ஐம்பது சென்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லாமல் கரெக்டாக இதில் இருக்கிற மாதிரி அதில் இருக்கான்னு பார்த்துட்டு தான் அந்த நம்ம ஒரிஜினலை ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அது அங்கே ஆஃபீஸில் வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னா அந்த இந்த இந்த இயருக்கு முன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பொருந்தும் ரெண்டாயிரத்து டு ரெண்டாயிரத்தி ஒம்பது வரையுமே. அதுக்கப்புறம் ஒரிஜினல் மாதிரி ஸ்கேன் பண்ணி ஆன்லைனில் வந்துச்சு, சிஸ்டம் வந்ததுனால ஆன்லைனில் ஒரிஜினல் மாதிரி வித் அப்போயே within one day one or two டேஸில் ஸ்கேன் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. இந்த பத்திரம் எல்லாமே புக்கு ஒன்னில் வரும், நிரந்தரமாக பராமரிக்க வேண்டிய ஆகணும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு வந்து இது இது விழிப்புணர்வு வீடியோன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அடுத்து வந்து புக் டூ புக் டூவில் வந்து என்னன்னா, இப்போ நம்ம ஒரு பத்திரத்தை வந்து எனக்கு ப நான் நான் வேறு ஒரு நபர்கிட்டேருந்து நான் வாங்குகிறேன். விற்கிற நபருக்கு வந்து அந்த சொத்தில் உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு வேறு நபர் வந்து தடைமனு கொடுத்துருந்தாலோ இல்லாட்டி வேறு ஏதோ ஒரு காரணம், ஒன்றும் எதிராக காரணம் அப்படி இருக்கும்போது அங்கே நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. கைட்லைன் வேலைக்கு நேரம் நோட் பண்ணி வைப்பாங்க. இல்லாட்டி அந்த ச சர்வே நம்பருக்கு கைட்லைன் வேலைக்கு நேராக சர்வே நம்பருக்கு நேராக நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. ப்ளஸ் வந்து கோப்பும் ஃபைலும் வந்து வச்சுருப்பாங்க. அந்த தடைமனு நம்ம நேரில் கொடுத்துருந்தாலும் சரி, அக்லான்மெண்ட் கார்டு வச்சு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் பதிவு தபாலில் வச்சு அமைச்சிருந்தாலும் சரி, அந்த ஃபைலே போட்டு வச்சுருப்பாங்க, நம்பர் போட்டு வச்சுருப்பாங்க. அதை பார்த்து எடுத்துகிட்டு இந்த சொத்து வந்து தடைமனு வந்திருக்கு, நான் பதிவு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புக் டூவில் வந்து என்ன காரணம்னு சொல்லிட்டு reason of refusal to re refusal to ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு சார் பதிவாளர் கொடுக்கணும். இதுதான் இதுதான் புக் டூ. அடுத்து வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வீ உயில் வில் ஆவணம். உயிலுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து வில் உயில் பத்திரம். அடுத்து வந்து அதுதான் register of will and authority of adopt, அதுதான் புக் த்ரீ. அதுவுமே இந்த புக் ஒன்றில் பதியிறது எல்லாமே யார் கேட்டாலே கொடுத்துருவாங்க. விற்கிறாங்க, யார் கேட்டாலும் கொடுத்துருவாங்க. சர்டன் பீஸ் தகவலூரும் சட்டத்தில் வாங்க முடியாது. மற்றபடி registration Act படி அது வந்து இதுக்கு முன்னாடி க கம்ப்யூட்டர் ஃபீஸ் நூறுரூவா இருந்தது ஆன்லைன் கம்ப்யூ ஆன்லைனில் இருக்கிற டாக்குமெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும். இப்போ இரநூறுவா மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி இருபது ரூபா ப்ளஸ் வந்து தேடுதல் க கட்டணம் பத்து ரூபா, இப்போ அதுக்கப்புறம் பக்க பக்கத்துக்கு பத்து பத்து ரூபா க மனு கட்டணம் ரூபா, இதுக்கெல்லாம் கட்டினா கொடுத்துருவாங்க. அடுத்து எல்லாமே மற்றதுக்கு எல்லாம் அது மட்டும் புக் ஒன்றில் பதிகிறது மட்டும் எடுக்க முடியும். புக் த்ரீயில் உயிலை வந்து தேர்ட் பர்சன் எடுக்கவே முடியாது. ஃபஸ்ட் பர்சன் செகண்ட் பர்சன் மட்டும் தான் எடுக்க முடியும். ஃபஸ்ட் பர்சன் யாருன்னா அந்த உயில் எழுதுறவங்க. அடுத்து உயில் எழுதுனவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த டெத்து வாரிசை வச்சு அந்த உயில் பயனாளி வந்து எடுக்க முடியும். இதுதான் புக் த்ரீ. இதுதான். அடுத்து வந்து புக் ஃபோர். புக் ஃபோரில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி எல்லாமே பவர் பதினஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதர ஆவணமும் பதியிருந்தாங்க. அந்த ரெண்டாய புக் ஃபோர் வந்து பவர் பத்திரம் இருந்தது தான் புக்கு டூ ஒன்றுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அடுத்து வந்து புக் ஃபைவ். புக் ஃபைவ்ல என்ன சொல்லுறாங்கன்னா registration of deposit of will. இப்போ வந்து வில் உயில் ஆவணம் எழுதிட்டு அங்கேயே நம்ம ஒரு சர்டன் பீஸ் கட்டினா அங்கேயே நிரந்தரமாக வச்சுருப்பாங்க, டெபாசிட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது புக் ஃபைவ்ல சொல்லுது. அடுத்து வந்து செக்ஷன் டூவில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, in book I self I shall be filled சப்செக்ஷனில் Roman letter one true copy of all documents, இது எல்லாமே ட்ரூ காப்பி புக் ஒன்றில் இருக்கிறது எல்லாமே கொடுக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ தான் இந்த அந்த புக் செக்ஷன் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ச பிரிவு ஐம்பத்தி ஒன்று பிரிவு ரெண்டு பார் ஒன்றில் இதை தான் சொல்கிறாங்க. இதுதான் இன்றைக்கான விழிப்புணர்வு வீடியோ. நன்றி.